நாளைக்கு என்ட்ரி ஆகிற வைல்ட் கார்டு போட்டியாளர் இனிதான் குழப்பமே இருக்கு அப்படிங்கிற மாதிரி இப்போ பிக் பாஸ் பார்க்குற ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்டில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒரு வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் கலந்துக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அவர் வேற யாரும் கிடையாது, நடிகர் அர்ணவ் தான். இவர் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த ஷோல இருந்து எலிமினேட் ஆன நிலையில இன்னைக்கு தன்னுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில பார்த்தீங்கன்னா இதை தெரியப்படுத்தியிருக்கிறாரு. ஸோ இந்த பிக் பாஸ் ஷோவில் பார்த்தீங்கன்னா எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரியான சில சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ எதிர்பார்க்காமலே நடந்துட்டு இருக்குது. ஸோ இந்த சீசன் ஆரம்பிக்கும் போது பதினெட்டு போட்டியாளர்களோட ஆரம்பிச்சுது. அதுலேயும் எல்லாருமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி விஜய் டிவி பிரபலங்களாக தான் இருந்தாங்க இருந்தாங்க. ஸோ இதனால் இவங்க ஏற்கனவே ரசிகர்களுக்கு பழக்கமானவங்களாக இருக்கிற நிலையில நிகழ்ச்சி கண்டிப்பாக சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனாலுமே பெரிய அளவில் போட்டியாளர்கள் கண்டென்ட் கொடுக்கல. இது ரசிகர்களை ஏமாற்றம் அடைய வச்சுது. விஜய் சேதுபதி வார இறுதி நாட்களில் போட்டியாளர்களை ரோஸ்ட் பண்ணது ஆரம்பத்தில் பாராட்டப்பட்டாலுமே போக போக விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. காரணம், போட்டியாளர்களை எதுவுமே பேச விடாம விஜய் சேதுபதி அவங்கள உட்கார சொல்லிடுறாரு. இதனால நிகழ்ச்சி பெரிய அளவில் மக்களை ஈர்க்கலை அப்படிங்கிற கருத்துமே இருந்துச்சு. இந்த நிலையில தான் இந்த நிகழ்ச்சியை சுவாரஸ்யமாக்குறதுக்காக ஆறு வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட்ஸ் அறிமுகம் செய்யப்பட்டாங்க. ஸோ அவங்களுமே பெரிய அளவில் கண்டென்ட் கொடுக்கல. அதே நேரத்தில் இந்த ஷோல இருந்தே முதல் போட்டியாளராக ரவீந்தர் வெளியேற்றப்பட்டாரு. அவரை தொடர்ந்து அர்ணவ், தர்ஷா, சுனிதான்னு சொல்லிட்டு நாலு பேர் வெளியேறி இருந்தாங்க. ஐந்தாவதாக வைல்ட் கார்டு பார்த்தீங்க அப்படின்னா வைல்ட் கார்டாக வந்த ரியாவுமே வந்துட்டு வெளியேற்றப்பட்டாங்க. அண்ட் இந்த நிலையில தான் கிட்டத்தட்ட நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா இப்போ ஐம்பது நாட்களை எட்ட இருக்கிற நிலை. ஸோ இந்த நிலையில தான் ஏற்கனவே வெளியேறின ஒரு போட்டியாளர் ஒவ்வொரு சீசன்லையுமே வைல்ட் கார்டாக உள்ள வர்றது வழக்கம். ஸோ அந்த வரிசையில் இந்த சீசனில் யார் வர போகிறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் இருந்த ரசிகர்களுக்கு இப்போது ரவீந்தர் வரணும் அப்படிங்கிறது பலருடைய கருத்தாக இருந்துச்சு. ஆனால் ரவீந்தர் இந்த ஷோவில் மறுபடியும் கலந்துக்க போகிறதில்லை அப்படிங்கிற தகவல்கள் வெளியாகி இருக்குது. அதை தொடர்ந்து அர்ணவ் வந்தா உள்ளே இருக்கிற போட்டியாளர்கள் கிட்ட தன்னுடைய இன்னொரு முகத்தை காட்டுவார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அவர் தான் வைல்ட் கார்டாக விரைவிலேயே வரப்போறாரு அப்படிங்கிற மாதிரி ஐ மீன் ஒரு கருத்துக்கள் வைரலாச்சு. ஸோ அதையே பார்த்தீங்கன்னா இப்போ கன்ஃபார்ம் பண்ணுற வகையில் நான் வைல்ட் கார்டாக சீக்கிரமே வரப்போகிறேன் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா அர்ணவ் வந்துட்டு ஸ்டோரி வச்சிருக்கிறாரு. ஸோ அதனால் நாளை எபிசோடில் பார்த்தீங்கன்னா வைல்ட் கார்டு போட்டியாளர்கள் அறிமுகம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பாக அர்ணவ் வர பட்சத்தில் அது அன்ஷிதாவுக்குமே மேபி இடையூறாக இருக்கலாம். Because Anshitha பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு மக்கள்கிட்ட ஒரு நல்ல பெயரை வந்துட்டு எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அர்ணவ் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்குமே பார்த்தீங்கன்னா அன்ஷிதா மேலே மக்களுக்கு பெருசாக ஒன்றும் நல்ல ஒரு அபிப்பிராயம் கிடையாது. ஸோ அவர் வெளியேறினதுக்கு அப்புறமா அவங்களுமே இந்த விளையாட்டில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் எப்படா நாமளுமே வெளியே போகலாம் அப்படிங்கிற மாதிரியாக தான் இருந்தாங்க. பட் இப்போது அவங்க அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நடந்துக்கிற விதம், மற்ற போட்டியாளர்கள்கிட்ட காமிக்கிற அந்த கேர், லவ்ஸ் இதெல்லாமே பார்க்கும்போது அன்ஷிதாவுடைய கேரக்டர் உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அன்ஷிதாவை லைக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த நிலையில் அர்ணவ் உள்ளே போகிறது மறுபடியுமே அன்ஷிதாவுக்கு ஒரு நெகட்டிவான இம்ப்ரெஷன் க்ரியேட் பண்ணுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு குழப்பமுமே ரசிகர்கள்கிட்ட இருக்குது. ஸோ எனிவே வைல்ட் கார்டாக அர்ணவ் போகிறது சரியா, இல்லை அர்ணவுக்கு பதிலாக வேறு எந்த ஒரு எலிமினேட்டட் கண்டஸ்டன்ட் அகெயின் உள்ளே போனால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.